ரோகிணியோட கொடூரமான முகம் எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணியோட கொடூரமான முகம் இதுக்கப்புறம் தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் அவங்களோட அட்டகாசம் வந்து கூடிக்கிட்டே போகுது. அதே மாதிரி எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உரை வரணும். அதே மாதிரி ரோகிணியோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு சொல்லி தெரியணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க, நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அப்பா பணத்தை வாங்குறதுக்காக தானே சாட்சி கையெழுத்து போட்டேன் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரியாம இருக்கிறது தான் இங்க பிரச்சனை. ஏன் அப்படின்னா அங்க வந்து அவரோட நம்பரையும் சேர்த்து எழுதுறாரு. முத்து அப்படின்ற மட்டும் பேர் மட்டும் போட்டாருன்னா யாரோ ஒரு ஆள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அந்த இடத்துல தன்னோட போன் நம்பர் எழுதும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஆனா இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மனோஜும் அந்த 30 லட்சத்தை வாங்கிட்டு அவரோட ஆபீஸ்க்கு போறாரு. அங்க வந்து இல்லப்பா கனடா ஜாப்லாம் முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே ஒருத்தர் வந்தாரு, அவர் பணம் கேட்டுட்டு அவர் ஊருக்கே போயிட்டாரு, கனடாவே போயிட்டாரப்பா, நீ வேற ஏதாவது கம்பெனி பாரு, இல்ல அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னா நான் மெயில் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. மனோஜ் ரோகிணி சோகமா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் என்னடா பண்ணலாம், 30 லட்சம் ஏது அப்படின்னு கேட்டா நிச்சயமா அது வந்து சொல்லி தான் ஆகணும். அப்போ நீ என்ன பண்ற அப்படின்னா மனோஜ் எங்க அப்பா அனுப்புனாருன்னு சொல்லு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்றாங்க. மனோஜ் என்ன கேட்கிறாரு அப்படின்னா ஏன் அப்படி சொல்லணும், என்ன வந்து ஏற்கனவே உருப்படாதவன் பணத்தை எடுத்து தொலைச்சிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை கொடுத்து என் மேல உள்ள நான் கரையை தொடக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாரு, இப்ப போய் பணத்தை கொடுத்து அப்படின்னா அது 3 பங்கா வைப்பாரு, உங்க அம்மாவுக்கு ஒரு பங்கு, உங்க அப்பாவுக்கு ஒரு பங்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டு மருமகளுக்கெல்லாம் ஒரு பங்கு பங்கு அப்படின்னா கடைசியில உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது. ஸோ அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு கூட்டு போய் பாத்தீங்கன்னா தன்னோட அப்பா, அதாவது ரோஹிணியோட அப்பா தன்னோட மாப்பிள்ளைக்கு கம்பெனி வைக்கிறதுக்காக அந்த பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கிளப்பி விடுறாங்க ரோஹிணி அண்ட் மனோஜ். இதை பார்த்து விஜயாவுக்கு வந்து பரவசம், அப்படியே உச்சி குளிர்து, அவ்வளோ சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சொன்னது ஏதோ 15 லட்சம் தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் 15 லட்சம் இருக்குது. அப்போ அவங்க அப்பா ஜெயிலுக்குள்ளே இருந்துகிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக 15 லட்ச ரூபா சொலையா போட்டு விட்டுருக்காரு. தன்னோட இல்லாத அப்பாவை பத்தி பேசணும் அப்படின்றதுக்காக ரோஹிணி அழகா ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. இது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான், இது இதோட முடிய போறது கிடையாது, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போற பிரச்சனை. ஆனா இது எல்லாத்துக்கும் முடிவு வரணும் அப்படின்னா ரோஹிணியோட உண்மையான முகம் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்ற விஷயம் வெளியே வந்தா மட்டும்தான் முடியும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரோஹிணி மாற்றுறதுக்கான வாய்ப்பு கிட்ட கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ விஷயங்கள் அவங்க அவ்வளோ தெளிவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி மாட்டுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? கண்டிப்பா அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா முத்து ஸ்டெப் எடுத்து ரோஹிணி மேல, ஏன்னா ரோஹிணி மேல ஆல்ரெடி அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சந்தேகம் உண்மையா பொய்யா அப்படின்னு அவரா போய் கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஏன்னா வேலையெல்லாம் விட்டுட்டு போறது அளவுக்கு ரோஹிணி அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் நடந்துராதா அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரமே நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்த அவங்க பூர்த்தி பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சரி, இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேச்சு வருது. ரோஹிணியோட அப்பா மனோஜுக்கு வந்து 17 லட்சம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முத்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்வி என்னதான் லாஜிக்கா இருந்தாலும் அந்த நேரத்துல ரோஹிணி அழகா குறுக்க பேசி சமாளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முத்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் தன்னோட பிள்ளைங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா தன்னோட பிள்ளைங்களுக்கு போடுவாங்க, தன்னோட பசங்களுக்கு தான் போடுவாங்க. இது என்ன உன்னோட அப்பா மட்டும் டிஃப்ரெண்டா அவனோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்கிறாரு. அந்த நேரத்துல ரோஹிணி யோசிச்சாலும் ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட்ல நடக்க போற முக்கியமான விஷயம் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.